ஹாய் மக்களே, சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A to Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இது ரெண்டு வீடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அரை கிரவுண்ட் லேண்டு ஒன்று இருக்குது. ஆயிரத்தி முந்நூற்றி சில்லற ஸ்கொயர் ஃபீட் லேண்டு இருக்குங்க. ரெண்டு வீடு அவைலபிள் இருக்குது. ரெண்டுமே நார்த் ஃபேஸிங்கு. ரோடு வந்து இந்த ரோடு நேராக போய் ரைட்டில் போனீங்கன்னா மெயின் ரோடு ஒரு ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் வருங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்கிற பகுதி தான் நீங்களே பார்க்குறீங்க. ஸோ இது வந்து ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டென் வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தொண்ணூத்தஞ்சு ஸ்கொயர் லட்ச ரூபா வருங்க. ஸோ பார்த்தோன்னு பிடிக்கிற மாதிரி ஒரு ஒரு பக்காவான லொக்கேஷனில் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியர்பைலே இருக்குங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு. நிறைய பேர் கஸ்டமர் கேட்டிருக்கீங்க அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காக தான் இந்த அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு போடுறேங்க. நல்ல பெரிய பார்க்கிங்க. பார்க்கிங் நல்லா பெருசாக இருக்குது. ஒரு இனோவா டைப் காரு கூட நிறுத்தலாம். இங்கே ஒரு ரெண்டு மூணு இது கூட நிறுத்திக்கலாங்க, பைக்கு கூட. இதோட ஃபுல் வீடியோ சேனலில் சீக்கிரம் வரும், செக் பண்ணி பாருங்கள். இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து பெரிய ஹால் தாங்க. ஹாலில் மேலே வந்து அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமான லுக்கில் நல்ல ஒரு ஸ்பீஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹால் நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. இது வந்து கிச்சனுங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸும் நல்லா பெருசுங்க. ஸோ ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதின பதினாறுன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய சைஸ் கிச்சன் தாங்க. கிச்சன் எவ்வளோ ஸ்பீஷியஸாக இருக்குது பாருங்கள். கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து டைல்ஸ்லாம் ஒன்றும் பண்ண பண்ணலை. நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் டே டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அழகாக டைல்ஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து செட் பேக் ஏரியா. ஸோ டைல்ஸ்லாம் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸ்லாம் நீங்களே கூட சூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்ல ஒரு ஸ்பீஷியஸான வீடு தான். இப்போ பார்க்கறதுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த விட்த்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாறு அடி வருதுங்க. இந்த விட்த்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு இருபது அடி வருங்க. நல்லா அழகாக ஸ்பாட் லைட்லாம் நல்லா ஒரு சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். பாருங்கள், இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. ஸோ ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இதுலேயுமே கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து டைல்ஸ் வந்து இப்போ போட்டுட்ருக்காங்க. பாத்ரூம் டைல்ஸ் ஒட்டிகிட்டு இருக்காங்க ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில். இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவே இருக்குங்க. ஸோ இந்த வீட்டை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இல்லை எனக்கு ரெடி டு ஆக்குபை தான் வேணும் அன்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ரெடி டு ஆக்குபைலையும் நமக்குள்ள சைட் இருக்குங்க. அதுவும் வந்து பாருங்கள். இந்த பெட்ரூம் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. இதுலேயும் வந்து ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் போட்டுட்ருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பீஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமும் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then bye from Anbu Bharathi. எல்லாருக்கும் டாட்டா, see you, bye.